Hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாதத்துக்கான முதல் சனிக்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வீட்டில் வந்து அது ஃபுல் புரட்டாசி மாதமுமே விரதம் எடுப்பாங்க, அந்த 30 நாளுமே. ஸோ இங்கேயும் அப்படி தான். இது ஒரு முதல் நாள் வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை உள்ள vlog. அது வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ காரணமாக நம்ம வந்து போட முடியல. இது வெள்ளிக்கிழமை கோலம் தான். கடை வாசலுக்கும் வீட்டு வாசலுக்கும் போட்டாச்சு. வெள்ளிக்கிழமைனாலே அந்த சிக்கு கோலம் போடுறது கிடையாது. வெள்ளிக்கிழமை ரொம்ப அதிகமாக வேலை இருந்துச்சு. ஏன்னா நம்ம அடுத்த நாள் வந்து ஃபுல்லாக சாமி கும்பிடணும், எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். இதை விட எப்பொழுதும் நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த இயர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு தான் சொல்லணும். லாஸ்ட் ஒரு 2 டேஸாகவே வெயிலுங்கிறது சுத்தமாகவே இந்த சைடு இல்லை. ஏன்னா எல்லாருமே நம்ம ஏரியா ஃபுல்லாகவுமே இப்போ தான் வந்து அந்த துணியெல்லாம் வாஷ் பண்ணுற ஒர்க்கெல்லாம் அதிகமாக இருக்கும் புரட்டாசிக்காக. பட் வந்து வெயிலே இல்லை. இருந்த டைமில் வெயில் காட்டும் போதெல்லாம் மட்டும் அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா நம்ம சாமி ரூம், பூஜை ரூம் மட்டும் எதுவுமே பண்ணாமல் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே ரோஷினி வந்து அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ நான் வந்து வாசல் அப்படி நம்ம அந்த மேக்கப் போயிட்டு அந்த ஃப்ளவர் கொஞ்சம் இருந்தது. அப்போயே நான் அந்த அரளியும் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இந்த சிகப்பரளி, இந்த ரோஸ் அரளிலாம் நம்ம பேக்கெட்டாக வாங்கினோம்னா கொஞ்சம் கம்மி. நம்ம மேக்கப் போயிட்டு வந்த ஃப்ளவர்லேயும் இந்த நந்தியாவட்டம் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. அதெல்லாம் சேர்த்து வச்சு நான் வந்து சாமிக்கு வந்து மாலை மாதிரி சும்மா பூ கட்டுவோம்ல அது மாதிரி. என்னோடய பூ கொஞ்சம் ஜூமில் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் கேப் கேப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வராது. ஸோ இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல மழை, நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ சடனாக மழை வந்துருச்சு. எல்லாருமே இப்போ நம்மளுக்கெல்லாமுமே வயல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாருமே இந்த நெல் தெளிக்கிறது அது மாதிரி தெளிப்பெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமான சுச்சுவேஷன் தான் இப்போ மழை வர்றது. சீசன் மாற மாற அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரியான பயிரெலாம் தானே போடுவாங்க, அது ரொம்பவே ரிஸ்க் ஆகிடுச்சு. டைம் கிட்டத்தட்ட ஒரு ஈவினிங் 6-7 கிட்ட மாதிரி இருக்குது. பட் இன்னும் அவ்வளோலாம் ஆகலை, 2:30 3க்குள்ளே தான் இருந்துச்சு. ஷர்வியுமே இன்னும் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வரலை. அவள் ஸ்கூல் போயிருந்த எக்ஸாம் நடந்துட்டுருக்கு, குவார்டர்லி எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. ஸோ மழையோட மழையாக வந்து வீடெல்லாம் அலசியும் விட்டுட்டு ஃபேன் போட்டு விட்டாச்சு. ஏன்னா வந்து அடுத்த நாள் மார்னிங்கிறப்ப எப்பயுமே ஒர்க் அதிகமாக இருக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு. ஸோ அதனால் முதல் நாளே கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சு வச்சிடலான்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஷர்வி ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு டியூஷனுமே ரெடி ஆகிட்டா. எக்ஸாம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சீரியஸாக இருக்காங்க மேடம். ஸோ டியூஷன் கிளம்பிட்டு சாப்பிட்டுட்டு டியூஷன் கிளம்பிடுவா. நைட் வந்து பால் மட்டும் குடிச்சிட்டு அவள் கொஞ்சம் படிச்சுட்டு படுத்துருவா. ஸோ இதுதான் அவளோட டெய்லி ரொட்டீன் இந்த டைமில் வந்து நடந்துட்டு இருக்குது. பக்கத்தில் தான் அப்படிங்கிறதுனால சைக்கிள்லேயே போயிடுவா. ஸோ ஃப்ரைடே அன்னைக்கே வந்து வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுற ஒர்க் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டோம். சாட்டர்டே மார்னிங்லேருந்தே ஒர்க் அதிகமாக இருக்கும். நான் வந்து லாஸ்ட் இயர் என்ன பண்ணேன்னா, புரட்டாசி மாதத்தில் வந்து வர சனிக்கிழமை வந்து பெருமாள் கோயில் வந்து திறப்பாங்கல்ல, அப்போ போய் நம்ம சாமி பார்த்தோம்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதை பிளான் பண்ணியிருந்தேன். பட் பார்த்தீங்கனாலே தெரியும், லைட் ஆஃப் பண்ணாலே எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. இப்போ ஒரு 6:30 கிட்ட ஆயிடுச்சு, அப்பயுமே வீடே இவ்வளோ இருட்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வெளில போய் இன்கேஸ் கோவிலில் வந்து திறக்கிறாங்களா, லேட் ஆகுதா, எதுவுமே எனக்கு தெரியல. இடையில மழையில் மாட்டிக்கிட்டாலும் கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் போகலை. 10 o'clock மேலே போய்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மழை ஸ்டாப் ஆகிட்டு கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சுது. இந்த வீக் ஃபுல்லாகவே இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னாலேயோ என்னவோ தெரியல, எல்லாருக்கும் மாற்றி மாற்றி கோல்டு, காஃப், ஃபீவர் இதை கண்டினியூவாக மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருந்துச்சு. சரின்னு ஒரு வீட்லேயே நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த கஷாயம் மாதிரி ரெடி பண்ணுவோம். ஸோ அது வந்து பிஃபோர் சாப்பிட்டாலுமே நல்லது, இந்த கோல்டெல்லாம் இருந்தாலும் நல்லது. வீட்டில் யாருக்காவது ஃபீவர் இருக்கும்போது நம்மளுமே சேர்ந்து அது குடிச்சிக்க வேண்டியது தான். ஸோ அதை மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் ஷர்விக்கு வைக்கிறதுக்காக. இதுக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் கிடையாது, வீட்டில் உள்ளது தான். நம்ம வெந்தயம், மல்லி, ஜீரகம், மிளகு இதை மாதிரிலாம் போட்டுட்டு நல்லா வந்து கருக்கிடணும். நிறைய பேர் இது வந்து அப்படியே டேரெக்டாகவே வந்து கூட கஷாயம் செய்வாங்க. அது ஒவ்வொருத்தவங்க வீட்டில் வந்து செய்கிற மெத்தடு. ஸோ நம்ம வீட்டில் செய்கிற மெத்தடு தான் நான் சொல்கிறேன். இதில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஜீரகம், வெந்தயம், மல்லி, மிளகு இதெல்லாம் மட்டும் நல்லா வந்து கருகி போயிடும்ல. நம்ம வந்து ஏதாவது செய்யும் போதெல்லாம் கருகி போயிடும். இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஏதாவது பொங்கலுக்கு அதை மாதிரிலாம் செய்யும் போது லைட்டாக திரும்பும் போதே அது வந்து கருகி போயிடும். இன்னைக்கு கருகணும்னு வச்சு நான் கிண்டுனா கூட கோல்டன் கலரில் நமக்கு அந்த பொங்கலுக்கெல்லாம் கிடைக்கிறதே தாண்ட மாட்டேங்குது. இதுவே நம்ம பொங்கலுக்கு செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். இது கூடவே நம்ம வந்து இஞ்சி, சுக்கு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட் நம்மள்ட்ட வந்து இஞ்சி தான் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் தட்டிட்டு அதில் போட்டுறணும். ப்ளஸ் வந்து நான் இதில் பனங்கற்கண்டு சேர்ப்பேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வெல்லம் இல்லை சுகர், நார்மல் ஒயிட் சுகர் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஒரு ஸ்வீட்டுக்கு, அப்படி இல்லைன்னா ரொம்ப கசப்பாக தெரியும்ல. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மஸ்ட்டு நம்ம வந்து ஸ்வீட் போட்டு தான் கொடுக்கணும். ஸோ அதை நம்ம பனங்கற்கண்டு இல்லை அந்த கருப்பட்டி இது மாதிரி ஏதாவது மிக்ஸ் பண்ணிக்கிறது கூட நல்லது தான். நல்லா ஃபுல்லாக ஆனில் வச்சுட்டேன். நல்லா வந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாமுமே கொஞ்சம் நல்லா டார்க் கலர் மாறினதுக்கு அடுத்து நம்ம பனங்கற்கண்டு வந்து இதில் சேர்த்துடலாம். இருமல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இது சாப்பிடும் போது இருமல்லாம் குறையும் இல்லை. ஸோ அதனால் அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை சுகர் அது மாதிரி ஏதாவது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு அது கேரமல் மாதிரி கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கஷாயம் தேவையோ அதுக்கு வந்து நீங்கள் டபுளாக ஊற்றிக்க வேண்டியது தான். ஒரு கிளாஸ்னால் 2 கிளாஸ் அளவுக்கு. ஏன்னா அது நம்ம அப்படியே ஒரு கிளாஸாக மாற்றுற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். இது அப்படியே எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டாச்சு. முக்கியமாக ஷர்விக்காக தான் இதை வந்து நான் போட்டேன். ஏன்னா அவளுக்கும் வந்து த்ரோட் பெயின் அது மாதிரி வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆனோடனே இருமல் அது மாதிரிலாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது எல்லாருக்குமே. இப்போ இதை நான் சொல்லிகிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து ஆதவுக்குமே ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் வந்து குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒத்துக்கவே இல்லை. அதுவும் தீபாவளி சீசனில் வந்து எப்பயுமே தீபாவளி ஃபீவருங்கிற மாதிரி ஒரு ஃபீவர் ஒன்று வந்துடும். அதுக்காக இது நம்ம வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா இது நல்லாவே இந்த பாடி பெயின்லாமே வந்து ரிலீஃப் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு தெரியல. எங்கள் வீட்டில் இதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஷர்விலாம் கண்டிப்பாக குடிச்சிருவா. ஏன்னா இது எப்படி இருக்கும்னா அந்த பிளாக் காஃபி இருக்கும்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். பெருசாக நமக்கு கசப்பு அது மாதிரிலாம் தெரியாது, பிளாக் காஃபி டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஷர்விலாம் ஸ்கூல் கிளம்பியாச்சு. மார்னிங் ரொட்டீன் நான் பெருசாக எடுக்கல. ஸோ ஏன்னா ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்கணும்னாலே, நான் vlog எடுக்கணும் அப்படின்னாலே எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு ஒர்க்குக்குமே எனக்கு 10 மினிட்ஸ் ஆகும். ஸோ அது மாதிரி நான் கொஞ்சம் அந்த டைம் பிஸி டைமில் மட்டும் அதனால தான் என்னால் எடுக்க முடியறதில்ல. ஷர்வி ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. இங்கே பக்கத்தில் தான் அப்படிங்கிறதுனால ஆட்டோலேயே போயிட்டு வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும்.
வந்துட்டு நான் ஷாப்புக்கும் போகணும், கோவிலுக்கும் போகணும். இங்கே வந்து நம்ம பெருமாள் கோவில் வந்து ரொம்பவே ஃபெமிலியராக தான் இருக்கும். ஸோ நான் அங்கே தான் போகலான்ட்டு இருக்கேன். லாஸ்ட் இயர்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த பூஜை எல்லாமே அலங்காரம் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும் போதே போய் பார்த்தேன். பட் இந்த இயர் என்னால் முடியல, நெக்ஸ்ட் வீக் வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ என்னுடைய பொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ நம்ம கோவிலுக்குங்கிறதுனால பெருசாக எந்த மேக்கப்லாம் பண்ணல, பவுடர் கூட நான் போடலை, லிப் பாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பொட்டு வந்து பார்த்திங்கன்னா நானாக வந்து இந்த சனிக்கிழமை புரட்டாசி மாதம்னாலே இந்த மாதிரி வச்சிடுறது, கோவிலுக்கு போகும்போது அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ வந்து இந்த தோடு வந்து எதுக்கு காமிச்சிருந்தேன்னா, நம்ம க்ளீனிங் அப்போ ஒரு நெக் பீசஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பேன். அதோட இயரிங் தான். ஸோ நல்லா இருக்குது, ரெகுலர் யூஸ்க்கு அது நல்லா தான் இருக்குது. கடைக்கு என்னென்னலாம் இங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா நம்ம மேக்கப் ஆர்டர்ஸ் அப்போல்லாம் இங்கே நிறைய வந்து ஷாப்க்கு ரிட்டன் ஜுவல்ஸ் கொடுக்குறவங்களாம் நான் ஷாப்பில் இல்லைன்னா வீட்டில் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் ஷாப்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆளே இல்லைன்னா இந்த கடை வந்து இவ்வளோ தான் டஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக டஸ்ட் வந்து பறந்து பறந்து விட்டுட்டே இருக்குது. ஸோ நம்ம இது மாதிரி வந்து ஒரு கொட்டாய் மாதிரி போட்டு வச்சுருக்கோம், கீத்து கொட்டாய் மாதிரி போட்டு வச்சுருக்கோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸாக தான் இருக்கும். பட் எனக்கு என்ன யூஸ் அப்படின்னா, வெயில் டைமில் வெயில் வந்து ரொம்ப இருக்காது, மழை டைமில் தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா அந்த டைலும் சிமெண்ட்டும் காமனாக ஒரே ஷேப்பில் இருக்கும், அந்த ஒரு தண்ணி போகிற மாதிரியே அவங்க வைக்கலை. ஸோ அதனால் எனக்கு இது ஹெல்ப்பாக இருக்கும். நான் வந்துட்டு விளக்கு பூவெல்லாம் போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டேன். ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இதை பற்றி சொல்லி ஆகணும். ஸோ அதை ஒரு விளாகில் சொல்கிறேன். ஷர்வியோட மேக்கப் தான் அதெல்லாம் பண்ணி வச்சுருக்கான். சாமிக்கு வந்து லாஸ்ட்டாக நம்ம பூ போட்டதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த ஓல்டு பூலாம் எடுத்துட்டேன். இந்த விளக்குல பார்த்தீங்க அப்படின்னா அந்த பின் போட்டிருப்பேன். ஸோ இது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் நமக்கு கண்டிப்பாக. பூ வைக்கும் போது கஷ்டமாக இருக்கிறது வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாது அப்படின்னு இதை தீர விசாரித்து ஆலோசிக்கிற அளவுக்குலாம் நான் பண்ண மாட்டேன். சாமி மேலே பாரத்தை போட்டு எதாக இருந்தாலுமே இது நமக்கு யூஸ் ஆகுதா, ஓகே, இல்லையா அப்படிங்கிற மாதிரி எடுத்துப்பேன். ஏன்னா ஓவர் திங்கிங்கிறது வந்து நான் தான். ஸோ நிறைய யோசிச்சு யோசிச்சு பைத்தியமாக போன கதையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இப்போலாம் விட்டுறது. எல்லாமே கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது, அடுக்கி வைக்கணும். ஸோ இதை நான் நிறைய விளாகில் சொல்லிகிட்டே இருக்கேனே, இப்போ நீங்கள் அடுக்கியே வைக்கலையான்னு கேட்டால் நான் அடுக்கி அடுக்கி திரும்பி வைப்பேன். நமக்கு இந்த மேக்கப் டைம்லலாம் வந்து பார்க்குறாங்கல்ல, ஜுவல்லெல்லாம் பார்க்குறாங்கல்ல, ஒரு 1 ஹவர் கிட்ட பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம ஹரிபரியாக அதை திருப்பி அடுக்கி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறது. ஸோ திரும்பி அடுக்கி வைக்கிறது இப்படியே தான் இருக்கும். ஸோ ரொட்டீனாக எப்பயுமே நம்ம வீட்டில் உள்ள மாதிரி தான் அடுக்கிட்டே தான் இருக்கணும், க்ளீனிங் நடந்துகிட்டே தான் இருக்கணும். பெருமாள் கோவில் வந்தாச்சு. நான் வந்து காமிச்சிருப்பேன், கொஞ்சம் லாங்லேயே வேன்லாம் ஸ்டாப் ஆகிருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, வெளியிலேருந்து தெலுங்கு பேசுகிறவங்க அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த ஒரு எல்லா பெருமாள் கோவிலையும் நம்ம சுற்றி இருக்கிற பெருமாள் கோயிலெலாம் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்திருப்பாங்க போல். நிறைய ஐடி கார்டெலாம் போட்டு வந்திருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து எதுவும் அர்ச்சனை ஜாமான்லாம் நான் வாங்கலை, துளசி மட்டும் வாங்கிக்கிட்டேன். ஸோ ரொம்ப அதுதானே நமக்கு உகந்தது அந்த பெருமாளுக்கு. ஸோ அதனால் அது மட்டும் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே வந்து நமக்கு கேமரா அலோடு கிடையாது. ஸோ அதனால் நான் எப்பயுமே எடுக்க மாட்டேன். ஸோ வெளியே பிரகாரம் சுத்தும் போது மட்டும் நான் வந்து எடுத்துக்கலாமேன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன கிளிப்பை வந்து எடுத்திருக்கேன். ஸோ நமக்கு வந்து ரிட்டன் வந்து துளசி, பூ குங்குமம் இதெல்லாம் கொடுப்பாங்க. பெருமாளுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம மகாலட்சுமியையும் பார்த்துட்டு வந்ததுனால குங்குமம்லாம் வந்து கிடச்சிது. இல்லைன்னா பெருமாளுக்கு வந்து துளசி பூ இதெல்லாம் தான் கொடுப்பாங்க. ஸோ பார்த்துட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே நம்ம வந்து சின்ன சின்ன கிளிப்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து நான் கிளம்பியாச்சு. கூட்டம் செம்ம கூட்டமாக இருந்தது. ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக வந்து உள்ளே அனுப்பிட்டு இருக்காங்களா, ஸோ அதனால் பின்னாடி எனக்கு முன்னாடி கூட்டம் ஃபுல்லாக போனதுக்கு அடுத்து தான் அந்த வீடியோ எடுத்தேன். ஸோ எடுக்கணுமேங்கிறதுக்காக வெயிட் பண்ணேன். அடுத்த க்ரௌட் ஆகிறதுக்குள்ளே நம்ம கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ஸோ இந்த பிக்சர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரிலாம் ஃபோட்டோஸ் வந்து க்ரியேட்டிவாக எடுத்தனால இதுக்கு முன்னாடி நிறைய பேர் எடுத்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. பட் நான் இது நானாக சும்மா எடுத்தது தான். ஸோ நமக்கும் நிறைய பிரைன் இருக்குது அப்படிங்கிறத அங்கங்கே காமிச்சிட்டே இருக்கும். ஸோ நான் தனியாக தான் வந்தேன். ஷர்விக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால அழைச்சிட்டு வரல. நம்ம கோயிலோட ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஆப்போசிட்டில் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுமே இருக்கும். இங்கேருந்து அந்த குளத்தை தாண்டி பார்த்தாலே தெரியும். ஸோ போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து நமக்கு இந்த ஃப்ரீ ஹேர் இதெல்லாம் செட்டே ஆகாது. இந்த கொண்டை போட்டால் தான் அடுத்து நம்ம சமையல் வேலையை பார்க்கலாம். ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டும்தான் இது யூஸ் பண்ணுவோம். இந்த பாத்திரம்லாம் வந்து வருஷம் வருஷம் இதை மாதிரி செஞ்சுட்டு எடுத்து வச்சிட வேண்டியது. அந்த புரட்டாசியில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து புடலங்காய் நிறைய செஞ்சுருந்தாங்க. நான் எல்லாம் கோவிலுக்கு போயிட்டதுனால அதெல்லாம் வந்து நான் எடுக்க முடியல. அப்போதைக்கு என்ன ஓடிட்டு இருந்துச்சோ அதை மட்டும் எடுத்தேன். நம்ம எதுவும் இன்றைக்கி ஒர்க்கும் நம்ம பெருசாக பார்க்கல. அம்மா ரோஷினி பார்த்துட்டு இருந்தாங்க, அப்பா வந்து தம்பியை பார்த்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நிறைய பொரியல்லாம் செய்வாங்க. செஞ்சு நம்ம சாமி கும்பிட்றது தான் இன்றைக்கி வழக்கம். தளியல் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுமே பண்ணியிருந்தோம். எல்லா வெஜிடபிள்ஸும் வச்சு இலை ஃபுல்லாக அப்படியே காய்கறிலாம் நிரப்பி, நிறைய பேர் வந்து புளி சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு ஊர் வழக்கப்படி பண்ணுவாங்க. நமக்கு வந்து இங்கே மதியத்தில் வந்து இது மாதிரி வடை பாயசம் செஞ்சுட்டு நைட்டு கோவிலில் தான் மடம், பெருமாள் கோவில் இதுலெல்லாம் தான் வந்து இந்த புளி சாதம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே இந்த வீடியோவில் வரும். நமக்கு வந்து இன்னைக்கு மதியம் வந்து லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா வடை பாயசம் தான். என்னோட இலையில ஃபஸ்ட்டு பாயசமும் அப்பளம் தான் இருக்கும். ஏன்னா நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படி தான் எனக்கு என்னமோ தெரியல, வடை பாயசம்னாலே ஃபஸ்ட்டு அப்பளம் பாயசம் சாப்பிட்ருவேன். ரோஷினி பார்த்தீங்கன்னா அப்படியே ஷிஃப்ட் ஷிஃப்ட்டாக பிரித்து வச்சுருக்கா பாருங்கள். ஏன்னா வந்து ரசம், சாம்பார், சாரி சாம்பார், ரசம், மோர் அது மாதிரி பிரித்து வச்சுருந்தா. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து அப்பளம் பாயசம் தான் சாப்பிடுவேன். ஸோ வீடியோவுக்கு வந்து அது நல்லாவே இல்லை, ஒரு எடுத்த மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அகைன் வந்து அது ஓரமாக எடுத்து வச்சுட்டு சாம்பார் போட்டு காமிச்சேன். இப்போ தான் ஒரு ஃபில் ஆன மாதிரியே இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. ஸோ இதுதான் நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கான தளியலுக்கு வந்து செஞ்சிருந்த ரெசிபீஸ்லாம் இதுதான். நான் அப்படியே சாம்பார் சாதத்தை அப்படியே சைடில் தள்ளி வச்சுட்டு அகைன் நான் வந்து பாயசம்லாம் சாப்பிட்டுட்டு தான் திரும்ப நான் சாம்பார், மோர் அதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ இது வந்து இன்றைக்கான சாப்பாடு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா வந்து தடபுடலாக வந்து விருந்து மாதிரி ஒரு சைவத்தில் நடந்திருக்கும் இல்லையா. ஸோ அதனால் ஈவினிங் பார்த்திங்கன்னா கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. ஸோ அத்தை மாமாலாம் வந்திருந்தாங்க. சந்தனமுல்லை வந்து நம்ம மாடியில் வச்சுருக்கோம், வாசல் பக்கம் வைக்கல, ஆடு தொல்லை தாங்க முடியல. அதனால வந்து நம்ம அந்த மாதிரி மாடி சைடில் வச்சுருக்கோம். நிறைய பூ இருக்கும். பெருசாக வந்து அதை ரோஷினி, அம்மாலாம் போய் பறிச்சாதான் உண்டு. ஈவினிங் நம்ம ஷாப்புக்கு போயிடுவோம் இல்லையா, நிறைய நாள் வந்து கீழே கொட்டி தான் கிடக்கும். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் மட்டும் பறிச்சுக்கிறது. இது கொடி மாதிரி போகிறதுனால எல்லா இடமும் நம்மளால அதை பறிக்க முடியல. இந்த கோவப்பழம்லாம் பாருங்கள், நிறைய இருக்குது. இந்த கோவப்பழம்லாம் பறிக்கிறதுக்காக கிளியெல்லாம் அடிக்கடி வந்து இங்கே கீ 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 கீன்னு சத்தம் கேட்டுகிட்டே தான் இருக்கும். ஸோ நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், மார்னிங் வந்து நம்ம வேக்கப் ஆனோடனே காஃபி குடிக்கிறது வந்து இந்த மாதிரி இந்த சவுண்டோடே தான் என்னோட ட்ராவல் ஆகும்னு நான் நிறைய விலாகில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம மாடிக்கு போயிட்டு பேலன்ஸ் அங்கே நிறைய கொடியில் வந்து பூ இருக்கு இல்லையா, அதெல்லாம் பறிச்சுட்டு கொய்யாக்காலாம் இருந்துச்சு. ஸோ கொய்யாப்பழம் கொய்யாக்காலாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பறிக்க போகிறோம். நிறைய பேர் வந்து நான் vlog எப்படி போடணும் அப்படிலாம் சொல்லி கேட்டேன். சேலஞ்சிங் வீடியோஸ் வந்து சொல்லியிருந்தீங்க, அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக ஃபன்னாக போகும்க்கா அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறேன். சேலஞ்சிங் வந்து நம்ம தனியாக பண்ணுறதை விட கம்பெனிக்கு ரோஷினி அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அவள் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும், நான் இருக்கிற டைம் அவள் கொஞ்சம் பிஸி. ஸோ நம்ம மேக்கப் டைமில் அவள் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்ததுனால தான் அதை பண்ண முடியல. ஸோ சீக்கிரமாகவே அதை மாதிரிலாம் போடலாம். ஸோ இந்த விஷயத்தை நான் எப்பொழுதும் வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். ஸோ அதனால் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் ஃபஸ்ட்லேயே சொல்லிடுறேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்து பர்த்டே விஷஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன். இன்கேஸ் உங்கள் யாருக்காச்சும் பர்த்டே விஷஸ் சொல்லணும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் சொல்லணும்னா கமெண்டில் வந்து வித் டேட் ஆஃப் பர்த்தோட நேம் மென்ஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சொல்லிடலாம். அந்த மாதிரி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூவாக வந்திருக்க ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. ஸோ ஃப்ளவர்லாம் நம்ம பார்த்தாச்சு. நேத்தி பூலாம் நிறைய வாடி போயிருந்தது, பறிக்க முடியல ஒர்க் இருந்ததுனால. ஸோ கொய்யாக்காய் நிறையா இருந்துச்சு. இந்த சைடில் சீட் இருக்கிறதுனால நமக்கு பறிக்கவே முடிய மாட்டேங்குது. அணில் வந்து எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு போயிடுது. முன்னெல்லாம் அணில் கடித்த கொய்யாப்பழம் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஐ ஒரு வீடியோ வந்துச்சு இல்லையா, பாம்பு கடிச்சிடுச்சுன்னு, அதனால பயந்துக்கிட்டே வந்து அந்த அணில் கடிச்சிருந்தா கூட சாப்பிட மாட்டுறாங்க. பட் அது ஏஐன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டுறாங்க. ஸோ கிளைமேட் பார்த்தீங்களா, வந்து இப்போ தான் கொஞ்சம் வெளிச்சமே வந்திருக்கு. ஈவினிங் டைமில் தான் வெளிச்சமே வந்திருக்கு. மார்னிங்லேருந்து ஒரு மாதிரி டல்லாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம கொய்யாப்பழம் பறிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து எத்தனோடு இருக்குது பாருங்கள், எல்லாம் அணில் கடிச்சதாக இருந்துச்சு. ஸோ நம்ம பறிச்சுட்டு வந்த பூவே வந்து ஷர்விக்கு வந்து நான் மேக்கப் பண்ணி விட்டு அதை அப்படியே வச்சு விட்டாச்சு. ஏன்னா கோவிலுக்கு கிளம்புறோம், பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அதை அவளுக்கு கட்டி இவ்வளோ தூரத்துக்கு பூ வந்து வந்திருந்தது. இது இல்லாமல் ஒரு சைடு அளவுக்கு பூ எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. நம்ம எல்லாம் குட்டி குட்டியாக வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி அவளுக்கு ஹேர் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி விடுறதுனா பிடிக்கும். ஸோ அதனால் அவள் பண்ணி விட சொன்னான். ஸோ நான் அது மாதிரி பண்ணி விட்டுட்டேன். ஸோ நமக்கும் வந்து ப்ராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட்டுங்கிற மாதிரி நம்மளோட தொழிலுக்குமே இது வந்து நல்லது தானே. எனக்கு வந்து மேக்கப்புங்கிறது வந்து ஒரு பேஷன் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். எனக்கு பண்ணுறதோ இல்லையோ மற்றவங்களுக்கு பண்ணுறது. ஸோ அதனாலே எனக்கு வந்து பொம்பளை குழந்தை பிறக்கணும்னு அவ்வளோ வேண்டுதல் நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் கடல வடை, மதியம் வந்து பருப்பு சாரி மெதுவடை செஞ்சாச்சு. ஸோ ஈவினிங் வந்து பருப்பு வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பருப்பு வடைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இதை முடிச்சுட்டு தான் நம்ம வந்து கோவிலுக்கு போக போகிறோம். கோவிலில் வந்து தளியல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சில பேர் வீட்டில் வந்து அந்த 5 வகை சாதம், 7 வகை சாதம், அது மாதிரி சாதம் செஞ்சு அந்த புரட்டாசி தளியல் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்துச்சு. ஸோ சூப்பராக பாசிட்டிவாக இன்றைக்கி வந்து அந்த ஃபில்லிங்கான ஒரு டேவாக ஆனிச்சு. ஸோ உங்களுக்குலாம் எப்படி போனது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுவோம். பாய்.